ஐரோப்பாவின் கோபக்கார மலை மவுண்ட் எட்னாவின் ரகசியங்களை பற்றி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். இத்தாலியின் சிசிலி தீவில் வந்து அமைந்துள்ள மவுண்ட் எட்னா உலகின் மிகப்பெரிய வந்து செயலில் வந்து இருக்கும் எரிமலைகளில் ஒன்றுன்னு சொல்லலாம். இது ஐரோப்பாவின் வந்து உயரமான எரிமலை மட்டுமல்லாமல் உலகில் வந்து தொடர்ச்சியாக அதிகம் வெடித்து கொண்டிருக்கும் எரிமலையாகவும் கருதப்படுகிறது. இதன் இயற்கை அழகு, வெடிப்புத்தன்மை, புவியியல் முக்கியத்துவம் ஆகியவை காரணமாக தான் இது வந்து உலக பாரம்பரிய சின்னமாகவும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அறிவிக்கப்பட்டதாம். புவியியல் நிலை, அதாவது சிசிலி தீவின் வந்து கிழக்கு கரையில் வந்து மெஸ்ஸினா மற்றது வந்து கத்தானியா நகரங்களுக்கு இடையில தான் சுமார் மூவாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஒன்பது மீட்டர் பத்தாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி இரண்டு அடி. ஆனால் அடிக்கடி வந்து வெடிப்புகள் வந்து லாவா பாய்ச்சல்கள் காரணமாக உயரம் மாறிக்கொண்டே இருக்குமாம். ஸ்ட்ராட்டோ எரிமலை பல அடுக்குகளில் வந்து லாவா, சாம்பல், கற்கள் சேர்ந்து உருவான பெரிய எரிமலை வகையை சார்ந்ததாம். வரலாறு, அதாவது முதல் பதிவான வெடிப்பு வந்து கிறிஸ்துக்கு முன் ஆயிரத்தி ஐநூறாம் ஆண்டுகளுக்கு சுற்றுல வந்து கடந்த ரெண்டாயிரத்தி எழுநூறு ஆண்டுகளுக்கும் இருநூறிற்கும் மேற்பட்ட பெரிய சிறிய வெடிப்புகள் நிகழ்ந்துள்ளதாம். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பதுல வந்து நிகழ்ந்த வெடிப்புல தான் கதானியா நகரின் பெரும்பகுதி அழிந்ததாம். அது மட்டும் இல்லாமல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டுல வந்து நிகழ்ந்த வெடிப்புல தான் பெரும் லாவா ஓட்டத்தை கட்டுப்படுத்த மனிதர்கள் கான்கிரீட் தட்டைகள் கட்டிய ஒரு நிகழ்வு உலகில் வந்து பிரசித்தமானதா. அதாவது பாய்ச்சல் லாவா நிலப்பரப்புல பாய்ந்து நகரங்கள், விவசாய நிலங்களுக்கு ஆபத்து ஏற்படுகிறதா. வருடத்திற்கு பல முறை வந்து சிறிய வெடிப்புகள் நிகழ்வது சாதாரணமாம். அறிவியல் முக்கியத்துவம், அதாவது பூமியின் உள்நிலை இயக்கங்கள், புவியியல் மாற்றங்கள், எரிமலை ஆராய்ச்சிகளுக்கு வந்து எட்னா ஒரு இயற்கை ஆய்வு கூடமாக கருதப்படுகிறதா. எரிமலையின் வந்து அடிக்கடி நடக்கக்கூடிய வெடிப்புகள் புவியியல் அறிவியலாளர்கள் எதிர்கால வெடிப்புகளை முன்கூட்டியே கணிக்க உதவுகிறதா. பூமியின் வந்து உள் ஆற்றல், பிளேட் டெக்டானிக்ஸ் ஆகியவற்றை புரிந்து கொள்வதில் இங்கு நடைபெறும் ஆய்வுகள் முக்கிய பங்கு வகிக்கிறதாகவும் சொல்லப்படுகிறதா. மற்றது வந்து சுற்றுச்சூழல், பொருளாதாரம். எட்னா எரிமலை அதாவது சுற்றுப்பகுதிகள் மிக செழிப்பான ஒரு நிலம் கொண்டவை. பழம், திராட்சை, ஒலிவ் போன்ற பயிர்கள் வந்து வளமாக விளைகிறதா. இது வந்து சிசிலியின் முக்கிய ஒரு சுற்றுலா இடமாகவும் இருக்கிறது. அதாவது பார்த்தீங்கன்னா மவுண்ட் எட்னா என்பது வந்து இயற்கையின் சக்தி, அழகு, ஆபத்து ஆகியவற்றை ஒரே நேரத்தில் காட்டும் ஒரு உயிர்ப்பும் அசரீரம் நிறைந்த ஒரு எரிமலை. மனிதர்களின் வாழ்க்கையில சவாலும் வாய்ப்பும் வந்து அளித்த இந்த மலை வந்து அறிவியல் ஆராய்ச்சிக்கும் சுற்றுலா வளர்ச்சிக்கும் கலாச்சார கற்பனைக்கும் இன்று வரை வந்து முக்கிய பங்காற்றுகிறது அப்படின்னே சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.